أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. بسم الله الرحمن الرحيم. சூரா அல் ஹஷ்ர் பார்க்க போறோம். இந்த சூரா அல் ஹஷ்ர்ல வந்து மதீனால இறக்கப்பட்டது 24 வசனங்கள் தான். ஆனா இந்த வசனங்கள்ல சுப்ஹானல்லாஹ் நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்றைய காலத்துல வாழ்ந்த யூதர்கள் சிலர் வந்து தன்னுடைய வேத அறிவு இருந்தும் அதுல உறுதியா இருக்கல. இறுதி நபியோட வருகை குறித்து, அந்த நபியோட வாழுமிடம் குறித்தும் அவங்களுக்கு முன்னறிப்பு செய்யப்பட்டு இருந்துச்சு. அது மாதிரி அவங்க மதீனாவை சுத்தி குடி வர்றாங்க. அதனுடைய எல்லாம் அவங்களுக்கு அழகானதா இருக்கு. அதனுடைய அடையாளங்களை பார்த்து அவங்க அதெல்லாம் ஒத்து இருக்கிறதுனால அங்க குடி வர்றாங்க. இறுதி தூதரை கண்டு அந்த மார்க்கத்தை பின்பற்றணும், அவருக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க குடியே வந்தாங்க. ஆனா அவங்க உதவுனாங்களா, அவங்க துணையா இருந்தாங்களா அப்படிங்கிறது இல்ல. ஏன்னா அவங்க இனத்தை சேர்ந்ததுல வருவாங்கன்னு நினைச்சாங்க. இல்லைங்கிறதுனால அப்படியே மாறுபாடா மாறிட்டாங்க. அதனால இந்த அத்தியாயத்துல பனு நலீர் யூதர் மீதான படையெடுப்பு, அதற்கான நியாயம், போரின்றி கிடைச்ச செல்வம், அதற்கான உரிமை பங்கு, பின்னால வந்த இறை நம்பிக்கையாளர்கள் முந்தியவர்களுக்கு செய்த பிரார்த்தனை, நயவஞ்சகர்களோட பொய் வாக்குறுதி, சொர்க்கங்களும் நரகங்களும் அதை பத்தின செய்தி, மலை மீது இந்த குர்ஆனை இறக்கி இருந்தா அதோடைய நிலை எப்படி இருந்திருக்கும், அதுக்கடுத்து கடைசியில அல்லாஹுடைய திருநாமங்கள், இது பற்றிய அழகான செய்திகள் இந்த சூறால இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஸ்டார்ட் பண்ணுங்க சாரா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கிறது. மேலும் அவனே யாவற்றையும் மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். அவனே வேதம் வழங்கப்பட்டவர்களின் நிராகரிப்பாளர்களாய் இருந்தவர்களை அவர்களின் இல்லங்களிலிருந்து முதல் படையெடுப்பிலேயே வெளியேற்றினான். அவர்கள் வெளியேறி விடுவார்கள் என்று நீங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. தங்களின் கோட்டைகள் அல்லாஹ்விடமிருந்து தங்களை காப்பாற்றிவிடும் என்று அவர்களும் கருதி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்து கூட பார்த்திராத புறத்திலிருந்து அல்லாஹ் அவர்கள் மீது வந்தான். அவன் அவர்களின் உள்ளங்களில் பீதியை ஏற்படுத்தி விட்டான். பிறகு ஏற்பட்ட விளைவு இதுவே, அவர்கள் தங்களுடைய கைகளை கொண்டே தங்களின் இல்லங்களை அழித்துக் கொண்டிருந்தார்கள். இறை நம்பிக்கையாளர்களின் கைகளை கொண்டும் அழிவினை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். எனவே பார்க்கும் கண்கள் உடையீர், படிப்பினை பெறுவீர். அல்லாஹ் அவர்கள் மீது நாடு கடத்தலை விதித்திராவிடில் உலகிலேயே அவர்களுக்கு வேதனை அளித்திருப்பான். மறுமையிலோ அவர்களுக்கு நரக வேதனை இருக்கவே செய்கிறது. இவற்றிற்கெல்லாம் காரணம் அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் எதிர்த்ததுதான். மேலும் அல்லாஹ்வை யார் எதிர்ப்பினும் திண்ணமாக அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை அளிப்பதில் மிக கடுமையானவனாக இருக்கின்றான்.
நீங்கள் சில பேரீச்ச மரங்களை வெட்டியதும் அல்லது அவற்றின் வேர்களில் அவற்றை நிற்கும்படி விட்டுவிட்டதும் எல்லாமே அல்லாஹ்வின் அனுமதியுடன் தான் நடந்தன. அல்லாஹ் தீயவர்களை இழிவிலும் கேவலத்திலும் ஆழ்த்தி விடுவதற்காகவே இந்த அனுமதியை அளித்தான்.
ஓகேடா, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவையும் சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்லி வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். அந்த வானத்துல பூமியில எல்லாமே அல்லாஹ்வை துதி செய்து அவன் மிகைத்தவனா நுண்ணறிவாளனா இருக்கிறான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். யா அல்லாஹ், நாங்களும் உன்னை துதி செய்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை புகழ்ந்து தன்னை துதி செய்யக்கூடிய விஷயங்களை சொல்லி அவனே இந்த வேதத்தை கொடுத்தான், நிராகரிப்பாளர்களை அவங்களுடைய இல்லத்திலிருந்து வெளியேத்தினான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சீராவை படிச்சிருந்தா எல்லாருக்கும் தெரியும். அந்த யூத சமுதாயம் 3 கூட்டங்களா இருந்தாங்க. அவங்க எப்படியெல்லாம் இறை தூதரை எதிர்பார்த்து வந்து இருந்தாங்க. ஆனா அவங்க அவங்களுடைய இனத்துல வர்றவங்க அப்படியே ரைட் ஆப்போசிட்டா மாறி அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் அநியாயம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, தீங்கிழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, எதிராளியா மாறிட்டாங்க. அவங்க ரொம்ப மோசமான விஷயங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அதனால அவங்கள அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வீடுகள்ல இருந்து வெளியேற்றினதையும் நாடு கடத்தின விஷயத்தையும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட அழிவை கொடுத்தோங்கிறதையும் நீங்க உங்களுடைய கண் கொண்டு பாத்தீங்கன்னா நீங்க படிப்பினை பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லி அவங்களுடைய வீடுகள்ல இருந்தும் அவங்களுடைய குடியிருப்புகள்ல இருந்தும் எப்படியெல்லாம் வெளியாக்குனா, எப்படி அவங்களுடைய உள்ளத்துல பயத்தை போட்டான் அப்படிங்கிறத சொல்லி காட்டுறான். அடுத்து,
மேலும் அல்லாஹ் எந்த செல்வத்தை அவர்களின் பிடியிலிருந்து விடுவித்து தன் தூதரின் பக்கம் திருப்பிக் கொடுத்தானோ அந்த செல்வம் உங்கள் குதிரைகளையும் ஒட்டகங்களையும் நீங்கள் ஓட்டிச் சென்றதால் கிட்டியதல்ல. மாறாக அல்லாஹ் தான் நாடுபவர்களின் மீது தன்னுடைய தூதர்களுக்கு அதிகாரம் வழங்குகின்றான். மேலும் அல்லாஹ் அனைத்தின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். ஊர்வாசிகளிடமிருந்து தன் தூதரின் பக்கம் அல்லாஹ் திருப்பியவை அனைத்தும் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் பயணிகளுக்கும் சேரக்கூடியவையே ஆகும். ஏனெனில் அது உங்களில் உள்ள செல்வந்தர்களிடையே மட்டும் சுற்றி கொண்டிருக்க கூடாது என்பதற்காக. இறை தூதர் எதை உங்களுக்கு கொடுக்கிறாரோ அதை பெற்றுக் கொள்ளுங்கள். அவர் எதனை விட்டும் உங்களை தடுக்கிறாரோ அதனை விட்டு விலகி இருங்கள். மேலும் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். திண்ணமாக அல்லாஹ் கடும் தண்டனை அளிப்பவனாக இருக்கின்றான். மேலும் அந்த செல்வம் தங்களின் இல்லங்களை விட்டு சொத்துக்களை விட்டும் வெளியேற்றப்பட்டு ஏழை முஹாஜிர்களுக்கு உரியதுமாகும். அவர்கள் அல்லாஹ்வின் அருளையும் அவனது உவப்பையும் விரும்புகின்றார்கள். மேலும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் உதவி புரிந்திட தயாராய் இருக்கின்றார்கள். இவர்களே வாய்மையுள்ள மக்களாவர். மேலும் அந்த செல்வம் இந்த முஹாஜிர்களின் வருகைக்கு முன்பே நம்பிக்கை கொண்டு தாருல் ஹிஜ்ரத்தில் மதீனாவில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கும் உரியதாகும். ஹிஜ்ரத் செய்து தங்களிடம் வந்திருப்பவர்களை இவர்கள் நேசிக்கின்றார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு அளிக்கப்பட்டவை தங்களுக்கும் தேவையானது என்று மனதளவில் கூட அவர்கள் நினைப்பதில்லை. மேலும் தாங்களே தேவையுள்ளவர்களாய் இருந்தாலும் கூட தங்களை விட பிறருக்கே முன்னுரிமை வழங்குகின்றார்கள். உண்மை யாதெனில் யார் தங்கள் மனத்தின் உலோபித்தனத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டார்களோ அவர்களே வெற்றி பெறக்கூடியவர்களாவர்.
மேலும் இந்த முன்னோடிகளுக்கு பிறகு வருகின்ற மக்களுக்கு உரியதாகும் அந்த செல்வம். அவர்கள் கூறுவார்கள், எங்கள் அதிபதியே, எங்களையும் எங்களை விட முந்தி நம்பிக்கை கொண்டு விட்ட எங்கள் சகோதரர்களை மன்னித்தருள்வாயாக. மேலும் எங்கள் உள்ளங்களில் நம்பிக்கையாளர்களின் பேரில் எந்த குரோதத்தையும் உண்டாக்காதே. எங்கள் அதிபதியே, நிச்சயமாக நீ மிகவும் பரிவுடையவனாகவும் பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றாய்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த செல்வங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்ச உங்களுடைய திறமையால போர் செஞ்சதுனால அது இல்ல, அல்லாஹ் யாருக்கு கொடுக்க நாடுறானோ அவங்களுக்கு அந்த செல்வங்களையும் அதிகாரத்தையும் கொடுக்குறான். அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவனா இருக்கிறான். அது மட்டும் இல்ல, அந்த செல்வம் யாருக்குரியது தெரியுமா? அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உள்ளது. அது மட்டும் இல்ல, உறவினர்கள் ஏழைகளுக்கெல்லாம் சேர வேண்டியது. அது இந்த செல்வங்கள் இருக்கே, ஒருத்தட்ட மட்டும் தங்கி இருக்க கூடாது, அந்த செல்வந்தர்கள்ட்ட மட்டும், அது எல்லாருக்கும் பகிர்ந்தளித்து கொடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் உங்களுக்கு இந்த சட்டத்தை எல்லாம் சொல்றான். நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களா இருங்க. அல்லாஹ் வந்து அஞ்சாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். அது மட்டும் இல்ல, அந்த செல்வம் எல்லாம் அந்த சொத்துக்கள்லாம் இந்த வீடு வாசலை எல்லாம் விட்டுட்டு வந்தாங்களே முஹாஜிர்கள், அவங்களுக்கு உரியது. அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய உவப்ப அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை நாடி அவங்க வந்தாங்க. அதனால அவங்க யாருக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்ய தயாரா வந்தாங்க. அவங்க எல்லாம் வாய்மையான மக்கள், அவங்களுக்கு உரியது. அதே மாதிரி அந்த வந்தவங்களை அப்படியே welcome பண்ணி தன்னுடைய சொத்துக்கள்ல இருந்து எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்து அவங்கள நேசம் பாராட்டினாங்களே, அப்படிப்பட்ட இந்த முஹாஜிர்களுக்கு உரியது, அன்சாரிகளுக்கும் உரியது. ஏன்னா அவங்களுக்கு தேவை இருந்தாலும் கூட அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய ரப்புக்காக தன்னுடைய மார்க்கத்துக்காக அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க என்ன செஞ்சாங்க, அதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க உலோபிகளா இருக்கல. இப்படிப்பட்ட மக்கள் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்ப தனக்கு தேவை இருந்தாலும் வந்தவங்களை ஆதரிச்சாங்க. யாருக்காக? அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக, இந்த மார்க்கத்துக்காக. மேலும் அவங்க எப்படிப்பட்ட துஆவை செஞ்சாங்க தெரியுமா? ரப்பனா ஃபிர் லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். எப்படிப்பட்ட துஆ பாருங்களேன். யா அல்லாஹ், எங்கள் அதிபதியே, எங்களையும் எங்களை விட இந்த தீன்ல இந்த மார்க்கத்துல நம்பிக்கை கொண்டவர்கள் முந்திய எங்களுடைய சகோதரர் இருக்காங்கல்ல, அவங்களையும் நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். மேலும் எங்கள் உள்ளங்கள்ல நம்பிக்கையாளர்களுடைய பேர்ல எந்த ஒரு குரோதத்தையும் உண்டாக்காத ரப்பே. கெட்ட எண்ணங்கள் எங்கள் உள்ளத்துல வராம பாதுகாத்து குடியா அல்லாஹ். எங்கள் அதிபதியே, நிச்சயமா நீ எங்க மேல பண்பு பாசம் பரிவு கொண்டவனா இருக்கிற, பெரும் கிருபை செய்யக்கூடியவனா இருக்கிறன்னு துஆ செய்யக்கூடிய மக்களாவும் இருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமா இருக்கு பாத்தீங்களா இந்த வசனங்கள்லாம். அல்லாஹ் எப்படி பண்பாடுகளை சொல்லி கொடுக்குறான். அவங்க விட்டு கொடுக்கக்கூடிய மனிதர்களா இருந்தாங்க, லோபித்தனம் செய்யக்கூடியவர்களா இல்ல, தனக்கு தேவை இருந்தும் பிறருக்கு அல்லாஹ்வுக்காக உதவி செய்யக்கூடிய மக்களா இருந்தாங்க.
உதவி செய்யறதோட மட்டும் இல்ல, அவங்களுக்காக ரப்புக்கிட்ட துவா செய்யக்கூடிய மக்களாகவும் இருந்தாங்க. அப்ப இதை கேட்கக்கூடியவர்களே நீங்களும் இந்த பண்புகளை எடுத்துக்கோங்க அல்லாஹ் சொல்றேன். அடுத்து
நயவஞ்சத்தனமான நடத்தையை மேற்கொண்டிருப்பவர்களை நீர் பார்க்கவில்லையா என்ன? இவர்கள் வேதம் வழங்கப்பட்டவர்களில் இறை நிராகரிப்பவர்களாய் உள்ள தங்களின் சகோதரர்களிடம் கூறுகின்றார்கள், நீங்கள் வெளியேற்றப்பட்டால் நாங்களும் உங்களுடன் வெளியேறி விடுவோம். உங்கள் விவகாரத்தில் நாங்கள் எவருடைய பேச்சையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உங்களின் மீது போர் தொடுக்கப்பட்டால் நாங்கள் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வோம். ஆனால் இவர்கள் சுத்த பொய்யர்கள் என்பதற்கு இறைவன் சாட்சியாக இருக்கின்றான். அவர்கள் வெளியேற்றப்பட்டால் இவர்கள் அவர்களுடன் ஒருபோதும் வெளியேற மாட்டார்கள். மேலும் அவர்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் இவர்கள் அவர்களுக்கு ஒருபோதும் உதவ மாட்டார்கள். இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்ய சென்றாலும் கூட புறமுதுகு காட்டிக்கொண்டு ஓடிவிடுவார்கள். பிறகு எங்கிருந்தும் எந்த உதவியும் அவர்கள் பெறவும் மாட்டார்கள். இவர்களின் உள்ளங்களில் அல்லாஹ்வை பற்றிய அச்சத்தை விட உங்களுடைய அச்சமே அதிகமாக உள்ளது. ஏனெனில் இவர்கள் ஒன்றும் புரியாத மக்களாய் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு திறந்த மைதானத்தில் ஒருபோதும் உங்களுடன் போரிட மாட்டார்கள். போரிட்டாலும் அரண்களுடைய ஊர்களினுள் அமர்ந்து கொண்டோ சுவர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டோதான் போரிடுவார்கள். அவர்கள் தங்களுக்கிடையே மோதிக்கொள்வதில் கடுமையாக உள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டிருப்பதாக நீர் கருதுகின்றீர். ஆனால் இவர்களுடைய இதயங்கள் சிதறி கிடக்கின்றன. இவர்களின் நிலைக்கு ஆளானதன் காரணம் இவர்கள் சிந்திக்காத மக்களாய் இருப்பதுதான். இவர்களுக்கு சிறிது காலத்திற்கு முன்பு தம் செயல்களின் தீய விளைவை சுவைத்து விட்டிருந்த மக்களைப் போன்றுதான் இவர்களும் இருக்கின்றனர். மேலும் இவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கின்றது.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த மக்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்லி, இவங்க தீய நடத்தையுடைய மக்களா இருக்கிறாங்க. இவங்க விவகாரத்துல நீங்க எந்த ஒரு அச்சமும் கொள்ள வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கான். இவங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்றக்கூடிய மக்களா இருக்கிறாங்க, சுத்த பொய்யர்களா இருக்காங்க. நீங்க போங்க, போர் செய்யுங்க, உங்களுக்கு உதவுவோம், நாங்களும் உங்க கூட வெளியேறி வந்துருவோம், உங்களுக்கு எல்லா வகையிலும் இப்போ உதவி செய்வோம்லாம் சொல்றாங்க. ஆனா உதவி செய்ய மாட்டாங்க. அப்படி உதவக்கூடிய நிலை வந்தாலும் புறமுதி காட்டு தான் ஓடுவாங்க. ஏண்டா அல்லாஹ் இவங்களுடைய உள்ளங்கள்ல அச்சத்தை கொடுத்துட்டான், அதன் காரணமா இவங்க என்ன செஞ்சாங்க, ஒண்ணும் புரியாத மக்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி, இவங்க விஷயத்துல நீங்க விட்டுருங்க, இவங்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கு அப்படிங்கிறத சொல்றான். அடுத்து
இவர்கள் சைத்தானுக்கு ஒப்பாக இருக்கின்றார்கள். அவன் நிராகரித்து விடு என்று முதலில் மனிதனிடம் கூறுகின்றான். அதன்படி மனிதன் நிராகரித்து விடுகிற போது சைத்தான் கூறுகின்றான், நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன், அகில மனத்திற்கும் அகில அனைத்திற்கும் அதிபதியாக அல்லாஹ்வுக்கு நான் அஞ்சுகின்றேன் என்று. பிறகு நிரந்தரமாக நரகத்தில் வீழ்ந்து கிடப்பது இருவரின் கதியாகும். மேலும் கொடுமைக்காரர்களின் கூலி இதுவேயாகும். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். மேலும் ஒவ்வொரு மனிதனும் நாளைய தினத்திற்காக எதனை தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று பார்க்கட்டும். அல்லாஹுக்கு அஞ்சிய வண்ணம் இருங்கள். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தையும் திண்ணமாக அல்லாஹ் அறிபவனாக இருக்கின்றான். எவர்கள் அல்லாஹை மறந்து விட்டிருக்கின்றார்களோ அவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அதனால் அவர்கள் தங்களையே மறந்து விடும்படி அல்லாஹ் செய்துவிட்டான். இவர்கள்தாம் பாவிகள் ஆவர். நரகத்திற்கு செல்பவர்களும் சுவர்க்கத்திற்கு செல்பவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். சுவர்க்கத்திற்கு செல்பவர்கள்தாம் உண்மையில் வெற்றியாளர்கள்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்கள்ல எவ்வளவு அழகா சொல்றான் பார்த்தீங்களா? சைத்தானுக்கு ஒப்பாக இருக்கிறாங்க. அந்த சைத்தானை பின்பற்றக்கூடிய அவனுடைய கட்சியினர், அவனுடைய தோழர்கள், அவன் சொல்றான் நீங்க அல்லாஹ்வை நிராகரிச்சிருங்க, நீங்க மாறு செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன செஞ்சுறாங்க, நிராகரிச்சு மாறு செஞ்சு அவன் பக்கம் போயிடுறாங்க. அவன் சொல்றதெல்லாம் கேட்டு வாழ்றாங்க. அவன் பாதுகாப்பான், அவன் காப்பாத்துவான்னு நம்பி இவங்க, ஆனா இவங்களுடைய மனசு விரும்பக்கூடியதா இருந்துச்சு, அதனாலதான் அவன் கூட போனாங்க. ஆனா அவன் சொல்லிடுவான், நேரங்காலம் பார்த்து உங்களை விட்டு நான் விலகிட்டேன், எனக்கும் உங்களுக்கும் பொறுப்பே கிடையாது, அகிலமெல்லாம் படைச்சான்ல ரப்பு, அவனை நான் பயப்படுறேன் அஞ்சுறேன் அப்படின்ட்டு அவன் விட்டு விலகிட்டு போயிடுவான். பின்னாடி என்ன செய்வாங்க, அந்த நரகத்துக்கு இவங்களும் சரி அந்த ஷைத்தானும் சரி, இந்த கொடுமைக்காரர்களுக்கு கூலியாதான் அந்த நரகத்துலதான் விழுந்து கிடப்பாங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு யாயோலதி நாமனும் நம்பிக்கை கொண்டவங்களே, நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்க. ஒவ்வொரு மனிதனும் நாளைய தினத்திற்காக என்ன தயார் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து அல்லாஹ்வுக்கு அஞ்சியவனே இருங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கான். பாத்தீங்களா, இன்னைக்கு கியாமுல் லைல், அதாவது அந்த இரவு ஸ்பெஷல் கிளாஸ்ல கூட பார்த்தோம். நாம நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நாம நம்மளை சுய முசாபஹா, சுய விசாரணை செஞ்சுக்கிறணும். அப்பதான் ஈடேற்றம் அடைய முடியும். உமர் ரலியல்லாஹு அழகான முறையில சொன்னாங்க, உங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டுக்குங்கன்னு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த இதுல கூட நிறைய ஹதீஸ் எல்லாம் இருக்கு. நம்ம தர்ஜுமாவா அதையே நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி படிக்கிறோம். அப்படிங்கிறதுனாலதான் நம்ம தப்சீர், ஹதீஸ், சம்பவங்கள் அந்த பக்கமெல்லாம் போகாம இதையே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே போறோம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சிருங்க, அல்லாஹ் அனைத்தையும் பார்க்கக்கூடியவனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யார் அல்லாஹ்வை மறந்து இருக்கிறாங்களோ அவங்கள மாதிரி இங்க ஆயிராதீங்க. அவங்க தங்களையே மறந்து விடும்படி அவங்க செஞ்சு அவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் இவங்கதான் பாவிங்கன்னு சொல்றான். அவங்க தங்களை மறந்து அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய மக்கள் பாவிகளா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நரகத்துக்கு செல்லக்கூடியவர்களா இருக்கிறாங்க. சுவர்க்கத்துக்கு செல்வர்கள் ஒருபோது இவங்களோட சமமாக கூடாது, சமமாக மாட்டாங்க. சொர்க்கத்துக்கு செல்பவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். அதனால அல்லாஹ்வை மறந்த கூட்டத்தில் பக்கம் போய் சேர்ந்துராதீங்க. அல்லாஹ் அழகான முறையில முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு அழகான ஒரு உபதேசத்தை கொடுக்குறான். அடுத்துடா,
நாம் இந்த குர்ஆனை ஏதேனும் ஒரு மலையின் மீது இறக்கியிருந்தால் அது பனி உள்ளதாகவும் அல்லாஹ்வின் அச்சத்தால் அது பிளந்து போவதாகவும் நீர் கண்டிருப்பீர். நாம் இந்த உதாரணங்களை மக்கள் முன் விளக்கி கூறுவது அவர்கள் தங்கள் நிலைமையை பற்றி சிந்திக்கட்டும் என்பதற்காகத்தான். அவன்தான் அல்லாஹ், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவரும் இல்லை. அவன் மறைவான மற்றும் வெளிப்படையான அனைத்தையும் அறிபவன். அவன் அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடையவன். அவன்தான் அல்லாஹ், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவரும் இல்லை. அவன்தான் அரசன், மிகவும் தூய்மையானவன், முழுக்க முழுக்க சாந்தியுடையவன், அமைதி அளிப்பவன், பாதுகாவலன், அனைவரையும் மிகைத்தவன், தனது கட்டளையை வலிமையுடன் செயல்படுத்தக்கூடியவன், பெருமைக்குரியவன், தூய்மையானவன் அல்லாஹ். மக்கள் புரியும் இணை வைப்பு செயல்களை விட்டு அந்த அல்லாஹ் தான் படைப்புக்கான திட்டம் வகுப்பவனும் அதனை செயல்படுத்துபவனும் அதற்கேற்ப வடிவம் அமைப்பவனும் ஆவான். அவனுக்கு மிக அழகிய பெயர்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் அவனை துதித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் அவன் யாவற்றையும் மிகைத்தவனும் நுண்ணறிவு உடையவனுமாய் இருக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அத்தியாயத்தோட கடைசியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், இந்த குர்ஆனை, இந்த வேதத்தை ஒரு மலைகள் மேல இறக்கி இருந்தா அது பனி உள்ளதா ஆகி அல்லாஹ்வுடைய அச்சத்தால பிளந்து போயிருக்கும். அதை நீங்க பார்த்திருப்பீங்க. நாம இந்த உதாரணங்களை எல்லாம் மக்களுக்கு முன்னாலும் விளக்கி சொல்றது எதுக்கு தெரியுமா? தங்களுடைய நிலைமைகளை பத்தி அவங்க சிந்திச்சுக்கட்டும், சீர்தூக்கி பார்க்கட்டும், விளங்கட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இதெல்லாம் சொல்றோம். இவ்வளவு பாரதூரமான விஷயத்த உங்களுக்கு பிரித்து அறிவிக்கக்கூடியத நேர் வழிய நாம உங்களுக்கு கொடுத்திருக்கும் போது அதை விட்டு அலட்சியமா நீங்க போகாதீங்க, நிராகரிக்கக்கூடிய மக்கள்கிட்ட சேர்ந்துடாதீங்க. இந்த உலகம் வந்து வீணும் விளையாட்டும், இது ஒரு பகட்டா இருக்கு, அதுல மூழ்கி போயிடாதீங்க. அல்லாஹுடைய வசனத்தின் பக்கம் வந்து அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டலின் பக்கம் நீங்க வாழக்கூடியவர்களா, அதை விளங்கக்கூடியவர்களா, புரிந்து வாழக்கூடியவர்களா இருந்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய சொர்க்கத்தை தருவான். அதுதான் வெற்றி. அது அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியதுதான் உண்மையிலேயே வெற்றியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா நரகவாசிகளை பத்தியும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த பாருங்க, ஹுவல்லாஹுல்லதி. அதனாலதான் அந்த அல்லாஹ் எப்படிப்பட்ட ரப்பு தெரியுமா? லா இலாஹ இல்லாஹு, அவனுக்கு வணக்கத்திற்குரிய நாயன் அவனை தவிர வேற யாரும் இல்ல. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, அல்லாஹ் தஆலா சொல்றான், மறைவான வெளிப்படையான அனைத்தையும் அவன் அறியக்கூடியவனா இருக்கான். அவன் அளவில்லா கருணையும் கிருபையும் உடையவனா இருக்கான். ஹுவ ரஹ்மான் ஹுவ ரஹீம், ரஹ்மானாவும் இருக்கான், ரஹீமாவும் இருக்கான். இந்த ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் எவ்வளவு விளக்கங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அல்லாஹு அக்பர். இந்த ரஹ்மான், இந்த ரஹ்ம்ல இருந்து, இந்த கிருபையிலிருந்து, இந்த கருணையிலிருந்து நாமும் இதை படிச்சுட்டு கிருபையோட கருணையோட எல்லாரோடையும் நடந்துக்கிறோங்கிறதையும் பார்த்து வர்றோம் இல்லையா? அல்லாஹ் இதை சொல்லிட்டு ஹுவல்லாஹுல்லதி, இன்னும் அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனை தவிர வணக்கத்திற்கு வேற யாருமே இல்லை. அவன் தான் அரசன், அவன் பரிசுத்தமானவன், முழுக்க முழுக்க சாந்தி நிறைந்தவன். அவன் வந்து எப்படி அஸ்ஸலாம், சாந்தி உடையவனா இருக்கான், மிகவும் தூய்மையானவனால் குத்தூஸ். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, முழுக்க முழுக்க சாந்தி நிறைந்தவனாவும் அமைதியானவனாவும் தூய்மை அளிக்கக்கூடியவனாவும் இருக்கான். அது மட்டும் இல்ல, பாதுகாவலனா, அனைத்தையும் மிகைத்தவனா, தனது கட்டளையில வலிமையோட செயல்படுத்தக்கூடியவனா இருக்கான். பெருமைக்குரியவன் அவன்தான். தூய்மையான அந்த அல்லாஹ் மக்கள் செய்யக்கூடிய இணை வைப்பு செயல்பாடுகளை விட்டு பரிசுத்தமானவனாய் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன். அம்மா யுஷ்ரிகூன், இணை வைக்கிறார்களே அந்த மக்கள் செய்யக்கூடிய இணை வைப்புகளை விட்டு. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹுவல்லாஹுல் ஹாலிகு, அந்த அல்லாஹ் எப்படிப்பட்ட படைப்பாளன் தெரியுமா? அந்த அல்லாஹ் தான் படைப்புக்கான திட்டத்தை வகுக்கிறவன், அதனை செயல்படுத்துபவன், அதற்கேற்ப வடிவம் கொடுக்கக்கூடியவன், அமைக்கக்கூடியவன். அவனுக்கு மிக அழகிய பேர் இருக்கு. வானத்திலையும் பூமியிலையும் உள்ள ஒவ்வொன்றும் அவனை துதிக்குது. மேலும் அவன் யாவற்றையும் மிகைத்தவனா நுண்ணறிவாளனா இருக்கிறான். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் சுப்ஹான ரப்பியல் அலா சுப்ஹான ரப்பியல் அஸீம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு வசனத்திலையும் அவனை புகழுறதையும் அவனை துதிக்கிறதையும் அவனை திக்ரு செய்யறதையும் அல்லாஹ் விரும்பக்கூடியவனா இருக்கான். இந்த இடத்துல அல்லாஹுடைய சிஃபத்துகளை ஏராளமா சொல்லி இதையெல்லாம் பாருங்க, இவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன் தான் உங்களுடைய நம்முடைய அனைவருடைய ரப்புமா இருக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீன், அந்த ரப்புல் இஸ்ஸத்தை நம்ம விளங்க வேண்டிய முறையில விளங்கி அமல் செய்யணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் இந்த மாதிரியான அழகிய செய்திகளை சொல்லி நீங்க சிந்திக்கணும், இதன் பக்கம் வரணுங்கிறதுக்காகத்தான் நான் இதெல்லாம் சொன்னேன்னு அல்லாஹ் முந்தைய வசனத்துல சொல்றதை பார்க்கிறோம். யா அல்லாஹ் உன்னுடைய அழகான வழிகாட்டுதலை ஏற்று பின்பற்றி யா அல்லாஹ் சிந்தனை எடுத்து நாங்கள் சிந்தித்து யா அல்லாஹ் உன்னுடைய கட்சியினராக, அதாவது வந்து யா அல்லாஹ் உன்னுடைய அந்த ஷைத்தானுடைய விரட்டப்பட்ட ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெற்று யா அல்லாஹ் உன்னுடைய கட்சியினராக எங்கள் அனைவரையும் ஆக்கி யா அல்லாஹ் அந்த சொர்க்க சோலைகளில் உள்ள வரக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.